எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 7.75 சென்ட்டுங்க. 7.75 சென்ட்டு வீடுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. லோனுக்கு போகிறேன்னா போய்க்கலாமுங்க. வீடு பூட்டிக்குதுங்க. ஹவுஸ் ஓனர் இல்லைங்க, வெளியில் போயிட்டாங்க. அதனால் வெளி தோற்றத்தை மட்டும் எடுத்து விட்றணுங்க. ஏன்னா இந்த வீடு நான் ஏற்கனவே உள்ளே பார்த்துருக்குறேங்க. 2 பெட்ரூம்பு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு டைனிங் ஹாலு எல்லாம் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. மேற்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே வந்துக்கலாமுங்க. சொல்லும் விலை 55 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகுங்க. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடுலேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டரில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. சொல்லும் விலை 55 லட்சம், 7.75 சென்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்து கார் பார்க்கிங் எல்லாம் ஜம்முன்னு பண்ணிக்கலாமுங்க. பக்காவாக இருக்குதுங்க. இந்த வீடு யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிருங்க. நல்ல ஐட்டம். ஆனால் நீங்கள் வந்து சென்ட்டு பார்த்தீங்கன்னா 6, 6.5க்கு போயிட்டுருக்குதுங்க. நீங்கள் பக்கத்தில் எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லாமே பண்ணிக்கலாமுங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இல்லைங்க, அவுட்ரு பாத்ரூம் இருக்குது. 10க்கு 16 சிமெண்ட் ஷீட் போட்டு எடுத்துருக்குறாங்க. அதுபோக டார்ச் வீடு இருக்குதுங்க. அருமையாக இருக்குங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து நீங்கள் அப்படியே வந்துக்கலாமுங்க. எந்த தொந்தரவும் இல்லைங்க. சொல்லும் விலை 55 லட்ச ரூபா, நெகாசிபிள் ஆகுங்க. உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்த்துக்குங்க. ஃபுல்லாக போட்டு விட்றேன், பார்த்துக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. EB line, panchayat water collection எல்லாமே இருக்குதுங்க. தொட்டி, தண்ணி தொட்டி, மேலே டேங்க்கு கிங்க்கு எல்லாம் இருக்குது. எல்லாம் அவைலபிளுங்க. நீங்கள் வந்ததே குடியிருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுறனால நல்ல ஐட்டமுங்க. இந்த வீடு யாருக்கு தேவைப்படுதோ கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு 10 நாளாக வீடியோ கம்மியாக தான் வந்துட்டுருக்குதுங்க. சின்னம்மா இறந்ததுனால, சின்னம்மா ஒருத்தர் இறந்துட்டாங்க. அதனால் நம்மளால் வீடியோ போட முடியலைங்க. அங்கே போயிட்டு இருந்தோம். உங்களுக்கு இனி அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. பார்த்துக்குங்க. அருமையான வீடு பார்த்து முக்கியமான ஆள் யாராக இருந்தாலும் நீங்கள் எடுத்து நல்லா ஒரு விலைக்கு விற்கலாமுங்க. இல்லை வாடகைக்கு விடுறனாலும் வாடகைக்கு விடலாங்க. வாடகை 10,000 ரூபா 5,000 ரூபாய்க்கு போய்க்குங்க. அருமையான இடம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ வருதுங்க. ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.